அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, மார்கழி மாதத்தின் முதல் நாள் இன்று. இந்த மந்திரத்தை என்னோடு முழுமையாக சொல்லுங்கள், அல்லது இந்த ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஈசனின் அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கஷ்டங்கள் மாறி உங்களுக்கு இன்பம் பெருக்கெடுத்து ஆனந்தமாய் நீங்கள் வாழ்வீர்கள். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். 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 ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன்.
ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஆதியும் அந்தமும் இல்லா அருள் பெரும் ஜோதியாய் விளங்கும் ஈசனை பணிகின்றேன். ஓ. அனைவருக்கும் ஈசனின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் இன்று முழுமையாக கிடைக்கப் போகின்றது. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.